இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு விடுபட்ட ஓரெழுத்தை நிரப்பி இரு சொற்களை கண்டுபிடிக்க வேண்டும். நிலை நாற்பத்தி மூன்று, ஈரெழுத்து மற்றும் ஐந்தெழுத்து சொற்கள். சரியான பதில் அதிர்ச்சி சிரி. சரியான பதில் ஆமணக்கு குறி. சரியான பதில் உவர்ப்பு புவி. சரியான பதில் உள்ளங்கை கைதி. சரியான பதில் கையெழுத்து துளி. சரியான பதில் சம்பங்கி கிடா. சரியான பதில் தொலைநோக்கி கிளை.
சரியான பதில் தித்திப்பு புளி. சரியான பதில் பதினான்கு குனி. சரியான பதில் புகழ்ச்சி சிறு. சரியான பதில் பொல்லாங்கு குறை. சரியான பதில் அடர்த்தி திசை. சரியான பதில் ஆராய்ச்சி சிறை. சரியான பதில் உற்பத்தி திதி. சரியான பதில் கடற்பாசி சிகை. சரியான பதில் கண்காட்சி சிதை.
சரியான பதில் குளிர்ச்சி சிலை. சரியான பதில் செவ்வந்தி திரை. சரியான பதில் துவர்ப்பு புரை. சரியான பதில் தொலைநோக்கு குனி. சரியான பதில் பாதுகாப்பு புண். சரியான பதில் பதினைந்து துறை. சரியான பதில் பின்னாக்கு குதி. சரியான பதில் நிகழ்ச்சி சில.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.